Hi friends, good evening, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி சஷ்டி இல்லையா? சஷ்டி மௌன விரதம் முடிஞ்சிருச்சு. கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன். இப்போ வேலுக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு வெத்தலை தீபம் போடலாம். வாங்க பார்க்கலாம். அபிஷேகம் ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு பால், அடுத்தது சந்தனம், அடுத்தது மஞ்சள், அடுத்தது குங்குமம், அடுத்தது திருநூறு, லாஸ்ட் பன்னீர். லாஸ்ட்டாக பன்னீர் ஊற்றிக்கலாம். பன்னீர் அபிஷேகம். இந்த அபிஷேகம் தண்ணி எடுத்து ஓரமாக வச்சிடலாம். இப்போ வேலு பன்னீரில் நம்ம கழுவிட்டோம். இப்போ வந்து மஞ்சள் குங்குமம் வச்சிடலாம்.
வேலுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. அரிசியில் வேலு வச்சிடலாம். ஏற்கனவே நான் வெத்தலை தீபத்துக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து வச்சு விளக்கு வச்சிடலாம். கொஞ்சம் வந்து பச்சை கற்பூரம் போட்டுக்கலாம். எல்லா விளக்குலையும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
கால் மாறி ஆளும் இறை கால் முளையாம் கந்தர் கைவேல் வகுப்பை கண்டு நூல் மாறி வரத்தொடுத்து நோய் பிணி பேய் சூனியம் எல்லாம் தூர வேண்டி வேல் மாறல் எனும் பேரால் வகுத்தருளி.
அப்புறம் கற்கண்டு ஒவ்வொன்று போட்டுக்கலாம். விளக்கு வச்சிடலாமா? எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். விளக்கு வச்சிடலாம்.
மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகந்தே.
தீபம் ஏற்றியாச்சு. தீபாராதனை காட்டிட்டு நம்ம கந்த சஷ்டி படிச்சுட்டு பூஜையை முடிச்சிடலாம்.
தலத்தில் உள கணத்தொகுதி களிப்பின் உணவழைப்பதென மலர்கமல கரத்தில் புனைந்தி பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குருவி வரை குகையை இடித்து வழி காணும்.
தீபாராதனை காமிச்சிட்டோம். இப்போ சஷ்டி படிச்சுட்டு பூஜையை முடிச்சுக்கலாம். என் சஷ்டி பூஜை நல்ல மாதிரியாக முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எல்லாம் நல்ல மாதிரியாக நீங்களும் கும்பிட்டுக்கோங்க. வெத்தலை தீபமும் போட்டாச்சு. அபிஷேகம் பண்ணி வெத்தலை தீபம் ஏற்றிட்டேன். என் பூஜை இன்றைக்கி திருப்தியாக நல்ல மாதிரியாக முடிஞ்சிச்சு. பிரசாதம் வந்து செவ்வாழையும் வெத்தலை பாக்கு பழம் வச்சுருக்கேன், கல்கண்டு வச்சுருக்கேன், பால் வச்சுருக்கேன். சுவாமிக்கு மாலை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் பூஜை நல்ல மாதிரியாக முடிஞ்சிச்சு. உங்களுக்கும் நீங்களும் பூஜை முடிச்சிட்டிங்களான்னு சொல்லுங்கள். சஷ்டி பூஜை நான் காலையிலேருந்து மௌன விரதம், கோயிலில் போய் விரதத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வீட்டில் வந்து எல்லாம் ரெடி பண்ணி விளக்கு வச்சேன். டைம் வந்து எட்டு மணி ஆக போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா?